ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேங்க. நம்ம ராமேஸ்வரம் மீன் லைஃப் ஸ்டைலில் தொடர்ந்து வீடியோ பண்ண முடியலை. ராமேஸ்வரம் மீன் லைஃப் ஸ்டைலில் மட்டும் கிடையாது, ராமேஸ்வரம் மீனவன் ஃபேமிலியிலையுமே நம்மளால் தொடர்ந்து வீடியோ பண்ண முடியலை. அதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ தான் முதல் முறையாக வந்து நம்ம சேனலில் கருவாடு பிஸ்னஸே நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால தான் நம்மளால் தொடர்ந்து வீடியோ பண்ண முடியலை. ஆனால் தொடர்ந்து வீடியோ பண்ண முடியலைனாலும் எனக்கு கிடைக்கக்கூடிய நேரங்களில் தொடர்ந்து என்னால் முடிஞ்ச வரைய வீடியோ பதிவுகள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நம்ம ராமேஸ்வரம் மீன் லைஃப் ஸ்டைலில் வந்து பெரும்பாலும் வந்து நம்ம பாம்பன் முத்தண்ண மீன் வெட்டக்கூடிய வீடியோ பதிவும் இல்லை பாம்பன் கடற்கரையில் நடக்கக்கூடிய ஏலங்களையும் தொடர்ந்து நான் பதிவிட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனால் இப்போ இந்த கருவாடு பிஸ்னஸ் ஆரம்பித்ததுனால நம்ம எல்லாத்துக்குமே நம்ம ஒரு ஆளே செயல்படுறதுனால நம்மளால் எதுவுமே பண்ண முடியலை. இன்றைக்கி ஒரு கிடைக்கிற கேப்பில் நம்ம பாம்பன் முத்தனை மீன் வெட்டக்கூடிய வீடியோ பதிவை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி நம்ம பாம்பன் முத்தனை வெட்ட போகிற மீன் என்ன மீன் கேட்டிங்கன்னா கெல்லல் மீனுங்க. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது? கருவாவல் மாதிரியே தெரியுதா? ஆனால் கருவாவல் வேற, இந்த மீன் வேறங்க. ஆனால் இந்த மீனை வந்து நான் சாப்பிட்ருக்கேனா சாப்பிட்டதில்லையா அப்படின்னு சொல்கிறது எனக்கு நினைவில்லை. இப்போ ரீசனாக சாப்பிட்ருந்தா கூட நம்மளுக்கு நினைவு இருக்கும். நம்ம சாப்பிட்டு பல ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால இந்த கெல்லல் மீன் நம்ம சாப்பிட்ருக்கோமா சாப்பிட்டது இல்லையா அப்படின்னு சொல்கிறது எனக்கு சுத்தமாக நினைவில்லை. ஆனால் இன்றைக்கி இந்த கெல்லல் மீன் வெட்ட வந்தாங்கல்ல, அவங்கள்ட்ட இந்த மீனை பற்றின சுவையை பற்றி நான் கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சாப்பிட்றதுக்கு வாவல் மாதிரி இருக்கும்டா, ஆனால் வாவல் கொஞ்சம் மெல்லிசமாக இருக்கும், இது கொஞ்சம் ரப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இன்னும் ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, கெல்லல் மீன் வந்து வெடக்கடிக்கக்கூடிய மீன், ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம எப்பவும் சொல்கிறது தாங்க, கவுச்சி அடிக்க மீன்களை நம்ம சமைச்சு வீடியோ பண்ணும்போது கவுச்சி அடிக்கக்கூடிய மீன்களை எப்படி கவுச்சை இல்லாமல் சமைச்சு சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி நம்ம ஏராள நேரம் வீடியோ பதிவுகள் பண்ணியிருக்கோம். அதனால மீனில் அடிக்கக்கூடிய கவுச்சை நம்மளுக்கு பெரிய விஷயமாவே தெரியாதுங்க. கவுச்சி அடிக்கக்கூடிய மீனாக இருக்கட்டும், அதிகமான உப்பு போட்ட க கருவாடுகளாக இருக்கட்டும், எதா இருந்தாலுமே நம்ம நார்மலாகவே சாப்பிட்டு எந்திக்கலாம். இதான் என்னுடைய கருத்துங்க. நான் இந்த கெல்லல் மீன் வந்து சாப்பிட்ருந்தேன்னா கண்டிப்பாக இந்த கெல்லல் மீனுடைய டேஸ்ட்டை பற்றி உங்கள் எல்லாத்துட்டையுமே முழுமையாக பகிர்ந்திருப்பேன். ஆனால் இந்த கெல்லல் மீன் சாப்பிட்ட யாபகம் எனக்கு இல்லாதனால நான் ஒரு சில பேர்கிட்ட கேட்டுட்டு தான் இந்த கெல்லல் மீனுடைய சுவையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள்லாம் இந்த கெல்லல் மீன் பார்த்துருக்கீங்களா? வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா? வாங்கி சாப்பிட்டவங்க வந்து இந்த கெல்லல் மீனுடைய டேஸ்ட் எப்படி இருந்துச்சு, இந்த மீனை எடுத்து சாப்பிடும்போது இந்த மீனுடைய சதைப்பகுதிகள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறத வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கெல்லல் மீனை நான் பார்த்ததில்லை, இன்னைக்கு தான் முதல் முறையாக பார்க்குறேன்னு சொல்கிறவங்களும் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலே பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமாக பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வர மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.